நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். நீங்க நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா ஆதனூர் பேராசிரியர் வே ஸ்டாலின் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார்.
சார் ஒன்றும் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய vellum jananayagam மாநாடு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு தேதிகள் தள்ளி போய் மாற்றப்பட்டு இப்போ வருகின்ற ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்த மாநாடை வந்து நடத்த போறாங்க. ஸோ இதற்கான மக்களை திரட்டுகின்ற பணி எந்த அளவிற்கு முடுக்கிவிடப்பட்டுள்ளது, எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். வெல்லும் ஜனநாயக மாநாடு என்பது தேதிகள் மாற்றப்பட்டு இன்னைக்கு வந்து மீண்டும் ஜனவரி இருபத்தி ஆறை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தைப்பொங்கல் மிகப்பெரிய எழுச்சியாக தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் குறிப்பாக எங்கெல்லாம் சேரியில் இருக்கிறதோ, எங்கெல்லாம் கிராமம் இருக்கிறதோ அங்கெல்லாம் வந்து பொங்கல் கொண்டா கொண்டாடப்பட்டது. குறிப்பாக அந்த தைப்பொங்கலை வந்து இந்த சேரியில் வாழக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் அந்த ஒவ்வொரு கிராமத்திலும் அந்த தைப்பொங்கலில் ஆடி பாடி கொண்டாடிய நிகழ்வு அனைத்துமே அண்ணன் திருமாவனுடைய பாடல்கள், விடுதலை சிறுத்தைகள் கருத்தியல் பாடல்கள் ஆடி காடி ஆடி பாடி கொண்டாடியுள்ளார்கள். தைப்பொங்கலே அண்ணனுடைய பாடல்கள், முழக்கங்கள், கொள்கைகள் மட்டும்தான் தைப்பொங்கலாக இந்த மக்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். இதை ஏன் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன் என்றால், தலைவர் அவர்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்கள் நடத்த வேண்டும், தெருமுனை கூட்டங்கள் நடத்த வேண்டும், பிரச்சாரம் பண்ண வேண்டும் அப்படியெல்லாம் சொன்னார். அதையும் செய்தார்கள். ஆனாலும் இந்த நே கால தாமதம் தள்ளி போன போது அவர் சொன்னதை நூறு பொதுக்கூட்டம் என்று சொன்னதை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஏறக்குறைய என என்னுடைய பார்வையில் எட்டாயிரம் பொதுக்கூட்டம் நடந்திருக்கிறதா தான் நான் கருதுகிறேன். தைப்பொங்கலை வந்து சிறுத்தைகள் அதை வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கான ஒரு கருத்தியல் பரப்புரையாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அதை செய்திருக்கிறார்கள். ஆக இது வந்து மிகப்பெரிய வெற்றியை தரும் என்று இந்த இடத்துல பதிவு செய்கிறேன்.
இல்லை, ஒரு இரண்டு தேதி மாற்றிட்டாங்க. அந்த தேதி மாற்றினதுனால நிறையா பொருளாதார இழப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கும். இப்போ ஒரு வாகனங்கள் புக் பண்ணுவாங்க, தேதி மாற்று மாற்றின உடனே அட்வான்ஸை திருப்பி தர மாட்டாங்க. இந்த மாதிரி சில சிக்கல்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாத்தையுமே கடந்து வருகின்ற ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நம்ம ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் பேசின மாதிரி ஒரு ஐம்பது லட்சம் மக்கள் திரளுவார்கள் பேசியிருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு ஐம்பது லட்சம் மக்கள் திரளுவதற்கான சாத்திய கூறுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மிகப்பெரிய சாத்தியக்கூறு இந்த இடத்துல இருக்கிறது. எந்த அடிப்படையில் சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது எல்லா கட்சியிலும் தொடர்பு என்பது வந்து தலைவர், தலைவருக்கு அடுத்து மாநிலம், மாநிலத்துக்கு அடுத்து ம மண்டலம், மண்டலத்துக்கு அடுத்து மாவட்டம், ஒன்றியம், மக்கள் அப்படி போவாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் தலைவருடைய ஒற்றை வார்த்தையில் தான் மக்கள் தொடர்பு இருக்குது. ஒரே ஒரு வார்த்தை தான். தலைவர் பேசுகிற போது வந்து அண்ணன் பேசுகிற பொழுது என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை, இந்த ஒற்றை வார்த்தை தான் இந்த மக்களுக்கும் தலைவருக்கும் உள்ள தொடர்பு.
ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு சா ஒரு ஊரில் இருப்பாங்க, எந்த பொறுப்புலையும் இருக்க மாட்டாங்க. பாதிக்கப்பட்ட உடனேயே நேரடியாக போய் தலைவரை சந்தித்து பார்க்கக்கூடியவர்கள், தலைவர்கிட்ட பேசக்கூடியவர்கள், சாமானிய மக்களும், அதாவது வந்து ஒரு மீடியேட்டர்லாம் இல்லை, பாதிக்கப்பட்ட நேரடியாக பார்க்கக்கூடிய அது மாதிரி வந்து அண்ணனுக்கும் மக்களுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. இங்கே வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய மிகப்பெரிய பலமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணனுக்கும் தலைவருக்கும் இந்த மக்களுக்கும் ஐ கான்டாக்ட் என்பது நேரடியாக இருக்குது. அவர் சொல்லக்கூடிய ஒற்றை வார்த்தை, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே. தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லுகிற பொழுது வந்து என் உடன் பிறப்புகளே அப்படின்னு சொல்கிறதை போல தலைவர் அண்ணன் திருமா யூஸ் பண்ணக்கூடிய அந்த வார்த்தை வந்து அது வந்து இந்த மக்களோட ரத்தத்தோட ரத்தத்தோட கலந்த ஒரு வார்த்தை. ஆக அந்த வார்த்தை என்ன செய்யும் என்றால் நேரடியாக இந்த மக்களை களத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும், தன்னெழுச்சியாக கொண்டு போய் சேர்க்கும் என்பதுதான் இதில் வரலாற்று உண்மை. அந்த வார்த்தையின் அடிப்படையில் லட்சக்கணக்கான மக்கள் திரளுவார்கள். பொங்கலிலே செலவு செய்திருந்தாலும் கூட, பொங்கலுக்கே விரயம் பண்ணியிருந்தாலும் கூட, இந்த மக்கள் ஐம்பது லட்சம் இலக்கு என்று தலைவர் ஏற்கனவே எதிர்பார்ப்பு என்பது சோசியல் மீடியாவிலே பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் இந்த மக்கள் அதை வெற்றி பெற செய்ய வேண்டும், அதை நம்முடைய தலைவருடைய கரங்களை வலுப்படுத்துவது இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்கான களம் என்று உணர்ந்து அங்கே திரள்வார்கள் என்பதுதான் யதார்த்தம் உண்மையும்.
கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாட்களாக விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. ஸோ அந்த வேளையில இந்த தொய்வு பணிகள் எல்லாமே மாநாட்டுக்கு வந்து மக்களை திரட்டுவதற்கான பணிகள் எல்லாமே தொய்வடைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம எதுவும் பார்க்கலாமா?
மாநாட்டுக்கான பணிகள் வந்து தொய்வடைவதற்கு வாய்ப்பில்லை. நான் ஏற்கனவே சொன்னதுதான். தைப்பொங்கல் என்பது ஏறக்குறைய எட்டாயிரம் பொதுக்கூட்டங்கள் நடத்தி இருக்கிறார்கள் இந்த மக்கள். தைப்பொங்கலிலே அண்ணனுடைய பாடல்கள், அண்ணனுடைய கருத்தியல்களை பரப்பியிருக்கிறார்கள். வெல்லும் ஜனநாயக மாநாட்டை பற்றி பேசியிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள், அதே மாதிரி மாநில பொறுப்பாளர்கள் நிறையா இடங்களிலே கலந்து கொண்டு அவங்க கருத்துரை வழங்கியிருக்கிறார்கள், பரிசு பொருட்களை வழங்கியிருக்கிறார்கள். இது அனைத்துமே வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து வெற்றி பெறுவதற்கான யுக்தியாக பொறுப்பாளர்கள் இந்த மக்களும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதனால தான் தொய்வு ஏற்படவில்லை, மேலும் வலு சேர்த்திருக்கிறது தைப்பொங்கல்.
இந்த வெல்லும் ஜனநாயகம் மாநாடு இது வந்து இப்ப இருக்கிற அரசியல் களத்துல எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடாக நீங்க பாக்குறீங்க?
இன்றைக்கு வந்து இந்தியாவை யார் ஆட்சி செய்கிறார் என்று தெரியும். இப்படி ஒரு மோசமான சூழ்நிலை தான் இந்தியா இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஏகப்பட்ட வன் ஏகப்பட்ட வன்கொடுமைகள், ஏகப்பட்ட அட்ராசிட்டி இந்த இந்தியாவில் நடந்து கொண்டு தான் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஜனநாயக சக்திகளாக இருந்தாலும் கூட அங்கேயும் சனாதனவாதிகளும் ஒரு சிலர் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் முழுமையாக இந்த மக்கள் விடுதலை பெற வேண்டும் என்றால் நாம் பிஜேபியை இந்த மண்ணை விட்டு விரட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி அடியோடு விரட்டி மீண்டும் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் மட்டும்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தை பாதுகாக்க முடியும். புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தை பாதுகாத்தால் மட்டும்தான் ரேகா இன்றைக்கு பாதிக்கப்பட்டது நமக்கு தெரியும். அவருக்கே சட்டப்படி நடவடிக்கை யாராக இருந்தாலும் சரி, நீ பெரிய முதலாளியாக இருக்கலாம், பெரிய நீ அமைச்சராக இருக்கலாம், பெரிய மந்திரியாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், ஆனால் உனக்கும் வன்கொடுமை இருந்தால் சட்டம் பாயும் என்று சொல்வதற்கு ஒரே சான்று, நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்வதற்கு சான்று புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் மட்டும்தான். ஆக இந்த சட்டம் தான் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. இந்த சட்டம் தான் சிறுபான்மை மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. இந்த புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் தான் பெண்களை உடைய உரிமையை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. ஆக அந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த மக்கள் படைபடையாக அங்கு திரள வேண்டும். இந்திய கூட்டணி வெற்றி பெறுவதற்காக இந்த மாநாடு தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக அமையும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு மாநாடு வந்து நடக்க போகுது, இளைஞரணி மாநாடு உதயநிதி ஸ்டாலின் சார்பாக. அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய vellum jananayagam மாநாடு. ஸோ இது ரெண்டுமே கிட்டத்தட்ட வந்து தேதிகள் மாற்றப்பட்டு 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 இப்போ ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் வந்து வந்திருக்குது. ஸோ வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போட்டியாக இந்த மாநாடு நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தை கட்சி போட்டியாக அந்த மாநாடு நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது திமுகவையும் விடுதலை சிறுத்தைகளும் போட்டியாக நடத்துகிறார்களா மாநாடு அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியாது. ஆக இரண்டு மாநாடும் வலிமையோடு நடந்தால் மட்டும்தான் இந்திய கூட்டணி வெற்றி பெறும். அப்ப அந்த பார்வையில் நாம் பார்க்க வேண்டும். ஆக அந்த அடிப்படையில் இந்த மாநாடு, இரண்டு மாநாடுகளும் வெற்றி பெற வேண்டும். அதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் நடத்தக்கூடிய மாநாடு என்பது, அண்ணன் thirumavalavan நடத்தக்கூடிய மாநாடு என்பது இந்திய கூட்டணியினுடைய கருத்தியல் பரப்புரையினுடைய முதல் தொடக்கமான ஒரு மாநாடாக அறிவிப்பு செய்திருக்கிறார். அதே வேளையிலே vellum jananayagam என்கின்ற தலைப்பில் இந்த மாநாடு நடக்கிறது. அதே போல் அண்ணன் thirumavalavan அறுபது அந்த அறுபது அந்த வயதை கடந்து வைத்து முப்பெரும் விழாவாக இந்த மாநாடு நடக்கிறது. ஆக அந்த அடிப்படையிலே வந்து பார்க்க பார்க்கிற பொழுது உலக வரலாற்றில் லட்சக்கணக்கான மக்களை திரட்டிய மாநாடாக இந்த மாநாடு அமையும். யார் வேணாலும் மாநாடு நடத்தலாம், யார் வேணாலும் பொதுக்கூட்டம் நடத்தலாம். ஆனால் இந்த மக்கள் ஒற்றை வார்த்தைக்காக, உயிரின் உயிரான விடுதலை செய்த இந்த ஒற்றை வார்த்தைக்காக அவர்கள் செலவு செய்து அந்த மக்கள் பணத்தை ரெடி பண்ணி அவர்கள் வண்டியை பிடித்து அவர்கள் சாப்பாடு கொண்டு வந்து லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய ஒரு மாநாடு இந்த மாநாடாகத்தான் இருக்கும். ஏற்கனவே பல்வேறு மாநாடுகள் பேரணிகள் லட்சக்கணக்கான திரண்டார்கள். ஆனால் அண்ணன் திருமா அவர்கள் வந்து சொன்ன வார்த்தையை கேட்டு இந்த மக்கள் திரண்டு இது உலக வரலாற்றிலே அதிகப்படியான லட்சக்கணக்கான மக்கள் திரள்வார்கள், யாரும் திரட்டியிருக்க முடியாது, உலகளவிலே திரட்ட முடியாது என்கின்ற சா வரலாற்று சான்றை இந்த மாநாடு தீர்மானிக்கும்.
நன்றிங்க சார், பல்வேறு வகையான தரவுகளாம் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றிகள்.
நன்றி.